ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு கிரீம் தாங்க பார்க்க போகிறோம் இந்த க்ரீமாவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் ஃபேஸ் பேக்காகவும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ரெண்டு விதமாக இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம் ரொம்ப ரொம்ப ஈஸி நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய நேச்சுரலான பொருளை வச்சு சூப்பராக நம்ம ஃபேஸ் பேக் அண்ட் க்ரீம் ரெண்டுமே ரெடி பண்ணிருக்கோம் ஒரே இதில் ரெண்டுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அவ்வளோ எக்ஸலண்டாக ரிசல்ட் கொடுத்துருக்கு நான் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு பேக் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஃபுல்லாக குளிச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட என் ஃபேஸை காட்டுறேன் எப்படி நிக்கலாம் நான் அப்ளை பண்ணியிருந்தேன் எங்க பாருங்க நெக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு எல்லாமே ஈவன் டோன்ல ஒரே மாதிரி இருக்கு செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ண பாருங்கள் வீடியோ வந்து கண்டிப்பாக நான் பார்த்துட்டு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க நான் உங்கள் கமெண்ட்டுக்கு வெயிட் பண்ணுவேன் ஒவ்வொரு பதிவும் உண்மையான பதிவே இதில் வந்து எந்த பொய்மே இல்லை நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அதே மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு லைவாக உங்கள்கிட்ட ஒவ்வொரு ரிசல்ட் காட்டிகிட்டு இருக்கேன் இதுக்காக நான் டெய்லி என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கேன் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்க எக்ஸலண்டாக ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லாத ஒரு சூப்பரான ஃபேஸ் க்ரீம் அண்ட் பேக் ரெண்டுமே இதுல இருக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் இப்போ வாங்க நான் வீடியோக்குள்ள போய் இந்த க்ரீமையும் பேக்கன் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றதை பார்த்துட்டு இப்போ நாம் இந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் போதுங்க அவ்வளோ அருமையாக நமக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் உருளைக்கிழங்கு இந்த உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கிழங்காக எடுத்துக்கோங்க நல்லா தோளெல்லாம் இந்த மாதிரி ஃபுல்லாக பீல் பண்ணி எடுத்துடலாம் எடுத்துட்டு இந்த உருளைக்கிழங்கை நம்ம இது மாதிரி துருவிட்டு எடுத்துக்கலாம் நீங்கள் கட் பண்ணி கூட நீங்கள் மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம் நான் வந்து நல்லா துருவி எடுத்துட்டேன் அரைபடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அதுக்காக தான் சொல்கிறேன் இப்போ நம்ம அடுத்து மிக்சி ஜார் எடுத்துக்கலாம் அந்த துருவின உருளைக்கெழங்கு ஃபுல்லாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட் நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டோம் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் லிக்விடாக அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ நாம் அரைச்சதை நம்ம வடிகட்டிட்டு எடுக்க போகிறோம் இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் போட்டு நம்ம வடிகட்டி ஜூஸை மட்டும் எடுத்துடலாம் இந்த ஜூஸும் நமக்கு இல்லைங்க இதிலருந்து நமக்கு என்ன தேவை அப்படின்னா ஸ்டார்ச் மட்டும்தாங்க நமக்கு தேவை இந்த லிக்யூடை நம்ம ஒரு பவுலில் அப்படியே ஊற்றி டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சிடலாம் இப்போ அடுத்து நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா முக்கியமான ஒரு பூ தாங்க எடுக்க போகிறோம் அதுதாங்க செம்பருத்தி பூ இந்த செம்பருத்தி பூ நம்ம ஃபேஸை நல்லா எங்காக வச்சுக்கிறதுக்கும் நல்லா சாஃப்டாக வச்சுக்கிறதுக்கும் நல்லா பிரைட்டாக மாற்றி கொடுக்கறதுக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும் அதுக்காக நம்ம செம்பருத்தி பூக்கள் எடுத்திருக்கோம் இந்த மாதிரி பத்து பதினஞ்சு பூக்கள் இருக்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க நான் வந்து ஒத்த செம்பருத்தி மட்டும்தான் இதுக்கு வந்து பயன்படுத்துகிறேன் நீங்கள் வேறு எந்த செம்பருத்தியும் பயன்படுத்தாதீங்க கண்டிப்பாக ஒத்த செம்பருத்தி யூஸ் பண்ணிக்கோங்க அது நாட்டு செம்பருத்தின்னு சொல்லுவாங்க அந்த செம்பருத்தி நீங்கள் பயன்படுத்துங்க நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் இப்போ அந்த செம்பருத்தியில் உள்ள மேலே உள்ள மகர்ந்த மடியில் உள்ள தண்டு பகுதி எல்லாமே நீக்கிட்டு இந்த மாதிரி பூக்களை மட்டுமே எடுத்துக்கலாம் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோங்க இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா தண்ணி ஊற்றி கண்டிப்பாக அரைக்கக்கூடாது இதில் வந்து நான் ரோஸ் வாட்டர் ஊற்றி தான் அரைச்சி எடுக்க போகிறேன் பாருங்கள் ரோ ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு ரோஸ் வாட்டர் தேவையான அளவு ஊற்றி அரைச்சிக்கோங்க இப்போ நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துட்டோம் பத்தரை நாளும் ரோஸ் வாட்டரையே ஊற்றி நீங்கள் அதை அரைச்சி எடுத்துக்கோங்க கண்டிப்பாக ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க இல்லாதவங்க தண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணி நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்கும் இப்போ நம்ம அரைச்ச இந்த விழுதை வந்து ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா நைஸாக நமக்கு அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள் இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும் அப்போ தான் நமக்கு வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் ரொம்ப கட்டியாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணாமல் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க முக்கியமாக ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும் இப்போ நம்ம தேவையான அளவு செம்பருத்தி பூ அரைச்சி எடுத்துட்டோம் அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை நம்ம ஆல்ரெடி ஊற்றி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு ஜூஸ் அதை வந்து வடிகட்டிட்டு அடியில் ஒரு மாவு மாதிரி நமக்கு வந்திருக்கும் இதாங்க ஸ்டார்ச் இது ரொம்ப நமக்கு ஃபேஸுக்கு நல்லது நம்ம ஃபேஸை வந்து சுருக்கங்கள் இல்லாமல் நல்லா எங்காக வச்சுக்கிறதுக்கும் நல்லா பிரைட்டாக்கி தரதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும் அந்த ஸ்டார்ச் நம்ம எடுத்து வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா ஒரு தோசைக்கொல்ல அடுப்பில் வச்சிடறேன் நீங்கள் எதாவது தவா கூட வச்சுக்கலாம் அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம செம்பருத்தி பூ விழுது எழுதுக்கல பார்த்தீங்களா அதை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா இந்த மாதிரி டபுள் பாயிங் மெத்தடில் இதை வந்து ஹீட் பண்ண போகிறோம் ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை இப்போ நம்ம கொஞ்சம் ஹீட் ஆன உடனே ஸ்டார்ச் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா இந்த உருளைக்கிழங்குல தான் மாவு மாதிரி வந்தது இதை வந்து நம்ம அப்படியே உள்ளே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் லைட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணாலே அப்படி நல்லா ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துருக்கும் வந்துடும் இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம் அப்போ தான் நமக்கு கட்டிகள் விழாமல் இருக்கும் ஆல்ரெடி கட்டி விழாது இருந்தாலும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க சூட்டோடையே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க அப்புறம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நமக்கு ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஜூஸ் வந்து வடிகட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த ஜூஸை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க தண்ணி மட்டும் ஆட் பண்ணிடாதீங்க தண்ணி ஆட் பண்ணால் நமக்கு ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்காது ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு இந்த விஷயம் இப்போ நம்ம ரெடி ஆகிடுச்சு நமக்கு சூப்பரான க்ரீம் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு கண்டைனர்லாம் நம்ம போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு டென் டேஸுக்கு தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம் டெய்லி நைட்டில் இதை வந்து யூஸ் பண்ணுங்கள் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இதை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும் இதை வந்து ஒரு பேக்காகவும் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம் இப்போ நான் உங்களுக்கு பேக் பேக்காக வந்து அப்ளை பண்ணி காட்ட போகிறேன் அந்த க்ரீமை வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன் இது கூடவே வந்து நீங்கள் கடலை மாவு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம் அல்லது முல்தானி மட்டி ஆட் பண்ணிக்கலாம் ரைஸ் ஃப்ளார் ஆட் பண்ணிக்கலாம் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் நான் வந்து முல்தானி மட்டி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன் சூப்பரான நமக்கு வந்து பேக் வந்து கிடச்சிருச்சு இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு எனக்கு எவ்வளோ ரிசல்ட் வந்திருக்கு என்னுடைய இந்த க்ரீம் எந்தளவுக்கு நமக்கு ரிசல்ட்டு தரப்போகுது இந்த பேக் எந்த அளவுக்கு ரிசல்ட் தரப்போகுது அப்படின்றத நம்ம வீடியோவில் போய் ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துடலாம் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் நான் பா எப்படி இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் எப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணுறேன் எந்தளவுக்கு எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்றது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும் இப்போ வாங்க ஃபேஸில் அப்ளை பண்ணலாம் சூப்பரான ஒரு க்ரீம் ஒன்று ரெடி பண்ணிட்டோம் அந்த க்ரீமை வந்து பேக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம் அந்த க்ரீமில் வந்து நம்ம கொஞ்சம் எடுத்துட்டு அது கூட இந்த மாதிரி நீங்கள் முள்தானி மட்டி சேர்த்துக்கலாம் அல்லது கடலை மாவு சேர்த்துக்கலாம் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம் இந்த மூணில் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம் நான் வந்து முல்தானி மட்டி பவுடர் தான் ஆட் பாருங்க பருங்க விட்டுக்கிட்டு இதை வந்து நான் ஃபுல்லாக நெக்குலது காது கூட எல்லாமே அப்ளை பண்ண போகிறேன் எப்படி நமக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்கள் ஆல்ரெடி என் ஃபேஸ் ரொம்ப டல்லாகவும் டேனாகவும் இருக்குது கொஞ்சம் மாதிரி என் ஃபேஸ் பார்க்குறதுக்கு நான் ஃபேஸை எப்படி ஃப்ரெஷ்ஷாக மாற்றுறது இந்த க்ரீமை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதும் உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட் ஆகிடும் டேன் எல்லாம் ரிமூவ் பண்ணி டார்க் சர்க்கிள் எல்லாம் க்ளியர் பண்ணிடும் அந்தளவுக்கு சூப்பரான ஒரு க்ரீம் தான் இது நான் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு காட்டணும் அப்படின்றதுனால நான் இதை வந்து ஒரு பேக்காக மாற்றி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிறேன் நீங்கள் பேக்காக கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் க்ரீமாக நைட்டில் யூஸ் பண்ணிக்கோங்க பேக்காக யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி ஈவினிங் டயத்தில் ஃபேஸ் பேக்காக நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க இதில் உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி இதை வந்து உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீமில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ பாருங்கள் என் ஃபேஸ் என்னுடைய நெக் எல்லாமே எந்தளவுக்கு சேஞ்ச் ஆக போகுது அப்படின்ட்டு ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன் ஏன்னா நான் குளிக்க போகிறேன் அதனால் நல்லா நான் இதை வந்து ஃபுல்லாக நெக்குலாம் நல்லாவே அப்ளை பண்ணிக்கிறேன் கழுத்தில் கருப்பு இருந்துச்சுன்னா அதெல்லாம் இமீடியட்டாக நல்லா எடுத்துருங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பேக்கு காதில் தோடெல்லாம் போட்டுருந்தா கலட்டிட்டு நல்லா இதை வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க ஏன்னா அப்போ தான் நமக்கு ஈவென்டோனா தெரியும் ஏன்னால் நமக்கு ஃபேஸ் ஒரு கலர்லேயும் நெக் ஒரு கலர்லேயும் காது ஒரு கலர்லையும் நமக்கு தெரியும் எல்லாம் ஈவெனாக தெரியணுன்னா நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு போய் குடிச்சிட்டு வந்துருங்க செம்மையாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் இப்போ பாருங்கள் நான் இதை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டேன் எந்த விதமான இதில் ஃபேக்கும் கிடையாது இது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை உண்மையான பதிவு மட்டும்தான் நம்ம வீடியோவில் இருக்கு உங்களுக்கு வந்து லைவாக ரிசல்ட் எடுத்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணலாம் ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்கிறது தான் உங்களுக்காக வேண்டி நான் ஒவ்வொரு பேக்கையும் என்னோடய ஃபீஸில் நான் அப்ளை பண்ணி அதோடய ரிசல்ட்டை வந்து நான் உங்களுக்கு இருக்கேன் நிறையா எனக்கு கமெண்ட்ஸ் வருது பாசிட்டிவாக ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது என்ன டவுட்னாலும் கண்டிப்பாக கேளுங்கள் நான் கிளியர் பண்ணுறேன் உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் அதையும் என்னுடைய ஷேர் பண்ணிக்கோங்க நான் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து அதை வந்து கிளியர் பண்ணுறேன் எது டவுட் இருந்தாலும் கேளுங்க கண்டிப்பாக அதுக்கான ரிப்ளை உங்களுக்கு நான் தருவேன் மெடிக்கல் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட அதை கூட நீங்கள் கேட்கலாம் நான் அதுக்கு ரிப்ளை கொடுப்பேன் ஏன்னா என்னுடைய சன் வந்து மெடிக்கலில் இருக்கான் அதனால் டாக்டராக இருக்கான் அதனால் நான் அதுக்கான ஆன்சரை வந்து அவன் கிட்ட கேட்டாவது உங்களுக்கு நான் கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுவேன் நீங்கள் எதுக்குமே தயங்க வேணாம் கண்டிப்பாக என்கிட்ட தாராளமாக கேட்கலாம் எனக்கு தெரியலைனாலும் என்னுடைய சன்னிட்ட நான் கேட்டால் உங்கள்கிட்ட அதுக்கான ஆன்சரை கண்டிப்பாக நான் சொல்வேன் அப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு அப்படின்ட்டு பாருங்கள் நான் குளிக்க போகிறதுனால ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன் ஏற்று வீடியோ நான் போடல ஏன்னா எனக்கு கொஞ்சம் மன கஷ்டமாக இருந்துச்சு அது என்ன நான் வீடியோவில் போடுவேன் என்ன நான் சொல்லுவேன் எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு செல்லமாக ஒரு டாகர் வளர்க்குறோம் டாக் கூட சொல்ல மாட்டோம் ப்ரௌனி பேர் ரொம்ப ரொம்ப பிரியமாக இருப்பான் எது சொன்னாலும் கேட்பான் நான் ஷார்ட்ஸாக நிறைய நான் போட்டிருக்கேன் அவனை பற்றி அவ்வளோ பிரியமாக இருப்பான் பத்து வருஷம் அங்கே கூட இருந்துட்டான் இப்போ அவனுக்கு வந்து உடம்பு சரியில்லை ஏஜ் ஃபேக்ட்ருன்னு சொல்கிறாங்க அதனால கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது நாலஞ்சு நாளாக ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றதே இல்லை அப்படியே படுத்தே தான் இருக்கான் மெடிசன் மட்டும் கொடுத்துக்கிட்டுருக்கோம் ஒரு சில டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணி அவனுக்கான மெடிசன் விட்ருக்கோம் அதில் ரெக்கவரி ஆகுறதுக்கு அவனுக்கு வாய்ப்புகள் இல்லை ஆனால் வந்து அவனுடைய நாட்களை கொஞ்சம் தள்ளி போடணும்னு சொல்லியிருக்காங்க அது எங்களுக்கு பெரிய ஒரு மனக்கவலையாக இருந்துகிட்டு இருக்குது அதனால தான் நான் வீடியோஸ் நேற்று வீடியோ நேற்று போடலை ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு இந்த வருஷம் நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கோங்க அவ கொஞ்ச கொஞ்சம் நாளைக்கு நல்லா எங்கள் கூட ஹாப்பியாக எங்கள் கூட இருக்கணும் அப்படின்ட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் என்னுடைய கஷ்டத்தை அவங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க எனக்கு பெரிய ஒரு பாரம் குறைஞ்சது மாதிரி இருக்கும் அதனால் தான் நான் எதோ சொல்லிவிட்டேன் உங்ககிட்ட அதனால் நீங்கள் தப்பாக நினைச்சிக்காதிங்க அப்படி ஒன்றா கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லிடுங்க நீங்கள் எதாவது சொல்லாதீங்க ரொம்ப பேசுகிறீங்க அப்பலாம் கூட கண்டிப்பாக சொல்லிடுங்க நான் ஏற்றுக்கிறேன் சரி இப்போ நம்ம வந்து ஃபேஸுக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு டுவெண்ட்டி ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம அப்படியே விடலாம் நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறோம் நான் அவங்கள்ட்ட லைட்டாக என்னுடைய ஃபேஸ் அளவுக்கு சேஞ்ச் ஆகிட்டுன்னு காட்டிட்டு அப்படி குளிச்சுட்டு வந்துட்டு உங்களை ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக நல்லா எந்த அளவுக்கு இருக்கிற ரிசல்ட் இருக்குது அப்படின்னு நான் இப்போ வந்து நல்லா ட்ரை ஆகும் நம்ம அப்ளை பண்ணுறோம் ட்ரைவாக நான் பார்த்தீங்களா கிரீம் இந்த கிரீம் வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிச்சீங்கன்னா நல்லா ஒரு டென் டேஸ்க்கு அப்படி இருக்கும் அதுக்கப்புறமேட்டு நம்ம யூஸ் பண்ண வேண்டாம் அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரிப்பர் பண்ணிக்கணும் கொஞ்சமாக எடுத்து நான் அப்ளை பண்ணி காட்டேன் தான் எடுத்துருக்கேன் இப்போ என்னோடய ஹேண்டில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் எப்படி பாருங்க கை இப்போ நம்ம அப்ளை பண்ணணும் அப்படி அப்படி ப்ரைட்டாக இருக்கும் பாருங்க உங்களுக்கு தெரியுதா கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு கொஞ்சம் தான் எடுத்த எடுத்த மாதிரி நீங்கள் ஃபேஸில் நைட்டில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டுருக்கோம் எப்படி இருக்கு பாருங்க உங்களுக்கே வித்தியாசம் தான் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்ளை பண்ணுறதுக்கு பின்னாடி எப்படி இருக்குது பாருங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படி நீங்கள் படுத்துடலாம் காலையில் எழுந்திரிச்சி நீங்கள் ஃபேஸ் வாஷோ ஏதோ எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் ஆனால் எவ்வளோ சூப்பராக பாருங்க இந்த அளவுக்கு நல்லா ப்ரைட்டாக ஷைனிங்காக பல பலன்ட்டு இருக்கு பாருங்க இதே மாதிரி உங்கள் ஃபேஸை வந்து நல்லா ப்ரைட்டாக பல பலனைன்னு மாற்றிடுங்க அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் நான் இதை வந்து அந்த கிரீமே எடுத்து ஒரு பேக்காக வந்து என்னோடய ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டிருக்கேன் எவ்வளோ சூப்பராக எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்கு பாருங்கள் நான் கழுவ கூட இல்லை நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணோட இந்த மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் இது நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படி விட்டுவிட்டிங்கன்னா அப்படியே அப்படியே அப்சர்வாயிரு நல்லா அப்சர்வாக நல்லா ப்ரைட்டாக பண்ணியிருக்கோம் உங்கள் ஃபேஸை எப்படி இருக்கு பாருங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எக்ஸலென்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் இது ஒன் வீக் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களாலையும் நினச்சி பார்க்க முடியாதான் அந்த அளவுக்கு ஃபேஸ் வந்து நல்லா ப்ரைட்டாக ப்ளவாக இருக்கும் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நம்ம ஃபேஸ் வந்து நல்லா ட்ரையாக இருக்கிற அதை வெயிட் பண்ணலாம் பாருங்கள் எப்படி அப்சர்வ் ஆயிடுச்சுட்டு இப்போ நம்ம டொண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே விட்டோம் ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு உங்களால் உங்களுக்கு டைம் வந்தால் நீங்கள் ஃபுல்லாக நல்லா நான் ட்ரையாக ஒரு வரைக்கும் விட்டுருங்க நான் வந்து லைட்டிங்லாம் போட்டு ஃபேக்காக நான் வீடியோ எடுக்கலைங்க ரொம்ப ரொம்ப நூற்றுக்கு நூறு உண்மையாக நான் வந்து என் ஃபேஸில் அப்ளை பண்ணி என்னுடைய ஃபேஸில் என்ன ரிசல்ட் கிடைக்குதோ அதை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன் நீங்கள் கண்டிப்பாக ஃபேக்கர் மட்டும் நினைக்காதீங்க பாருங்கள் ஃபேஸ் எந்தளவுக்கு ஆகிருக்கு அப்படின்ட்டு ஃபஸ்ட் நம்ம இந்த மாதிரி கையில் எடுத்துடலாம் வந்துடும் பொய்யான பதிவு எதுவுமே இல்லை ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரைட்டாக மாறி அப்படின்ட்டு நான் பொய்யா போட்டிருந்தேன் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் நீங்கள் பொய்யான பதிவு போடுறீங்க அப்படின்ட்டு கண்டிப்பாக இல்லைங்க நூற்றுக்கு நூறு உண்மையான பதிவு ஒருத்தர் மாதிரி லைட்டிங்லாம் போட்டு ஃபில்டர்லாம் போடலாம் எதுவுமே எடுக்க கிடையாது எ அந்த அளவுக்கு படிக்கலாம் இருக்கிறேன் சூப்பராக இருக்கு ஸோ பாருங்க பாருங்கள் அளவுக்கு பிரைட்டாக மாறி இருக்கு பாருங்கள் ஃபர்ஸ்ட் டைமே அளவுக்கு நமக்கு பிரைட்டாக மாதிரி இருக்குது நான் இதில் வந்து முழுத்தானி மட்டி போட தான் யூஸ் பண்ணியிருக்கேன் நீங்கள் வந்து எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க அதாவது கடலை மாவு அப்படி இல்லைன்னா கோதுமை மாவு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க அப்புறம் ரைஸ் ஃபுல்லாக அப்போ தரலாமா அந்த க்ரீமோட நீங்கள் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு செம்மையான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன் இப்போ நான் போய் ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணிட்டு குளியல் போட்டு வந்துறேன் அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃபேஸ் நல்லா மேலே தான் பிடிச்சா குளிச்சிட்டு வந்துட்டேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் செம்மாயாக ரிசல்ட்டு கொடுத்துருக்குங்க வா எவ்வளோ அருமையாக பாருங்க பாருங்கள் நெக்காலாம் பாருங்கள் எல்லாம் ஈவன் டோனில் அப்படி ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள் ஃபேஸும் நிற்கும் செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கேன் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் நான் உங்களுக்கு போடுற ஒவ்வொரு பதிவுமே இந்த மாதிரி லைவாக நான் வந்து ரிசல்ட் இருக்கேன் அதாவது எதுவுமே நீங்கள் நினைக்க வேணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எந்த டவுட்டுமே உங்களுக்கு வேணாம் நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பேக்கும் நம்ம போட்டுக்கிட்டு அப்படி இருப்பாங்க நல்லா டிஃப்ரெண்ட்ஸ் சரிதான் நல்ல ஈவனாக எல்லாம் ஒரே மாதிரி மார்க்கான பயப்பாருங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃபேஸ் பாருங்கள் நல்லா சாஃப்ட்டாக அப்படி இருக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் ஒரு லைக் பண்ணி போட்டுக்கோங்க அப்படி உங்களுக்கு ஒரு அதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு நினச்சா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ சீபா பை நெக்ஸ்ட் புதிய பார்க்கலாம்